அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீடியோ கிராப்பர் வந்தோடனே சொன்னார், அவங்க தாத்தா வந்து காசிக்கு கொண்டு போய் விட சொல்கிறாரு அம்மா கடைசி காலத்தில். காசிக்கெல்லாம் கொண்டு போய் கூட வேண்டாங்க, ஒரு அஞ்சாறு நெல்லிக்காய் பொறுக்கிட்டு போய் கொடுங்க, எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு. அப்புறம் ஒன்று ஒன்று சொல்லிடுறேன், புத்தி வந்து காரத்தால் வரணுமுங்க, பொழுதோடு வரக்கூடாது. இதை வந்து எங்கள் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்துட்டு போனது. காரத்தால் புத்தினா இந்த மாதிரி நம்ம பால் நம்ம வீடியோகிராஃபர் வயசுலேயே புத்தி வந்துடணும். இப்படியெல்லாம் புத்தி வந்து எல்லாத்தையும் தெரிஞ்சு இருபத்தி ஏழு கிலோ எடை குறைக்கிறதுக்கு உண்டான ஐடியாவெல்லாம் பண்ணி இருபத்தி ஏழு கிலோ ஒருத்தனால எடை குறைக்க முடியுதுனால அவன் வந்து கிட்டத்தட்ட முக்தி நோக்கி பயணிக்கிறான்னு அர்த்தமுங்க. அப்படி புத்தி வந்து காரத்தால் வரணும். காரத்தாலேனா இள வயசில் வரணும். எல்லாம் கண்டமாய் கடைசி நேரத்தில் வந்து என்ன பண்ணுறது, பொழுதோட ஆறு மணிக்கு புத்தி வந்து என்ன பண்ணுறதுங்க, எந்த வேலை செய்கிறது, எப்படி பிழைக்கிறது. அதனால் எல்லா புத்தி காலையிலேயே வந்தால் வள்ளலார் மாதிரி ஆகிக்கலாம். அதை தான் சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. அதுக்கு தான் நெல்லிக்காய் கொண்டு போய் கொடுக்க சொல்லியிருக்கிறேன். இது ஒரு புது வகையான நெல்லிக்காய்ங்க. இந்த வருஷம் விதைக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கிற வெரைட்டி இதுதான். இந்த வெரைட்டி வந்து நல்ல இனிப்புங்க, நல்ல இனிப்பு சுவை. மற்ற நாட்டு நெல்லிக்காயெல்லாம் வந்து கொஞ்சம் துவர்ப்பு, லைட்டாக கசப்பெல்லாம் அடிக்கி. இது வந்து நல்லா இனிக்கிற காய். இது பின்னாடி துருவிட்டு இருக்கிறாங்க பாருங்க. இத்தனையுமே ஒரு மரத்து காய் தான். நாட்டு நெல்லிக்காய் எல்லாம் காய்க்குமா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கங்க நாட்டு மரம் எப்படி காய்க்கும்னு. இந்த மரத்துக்கு ஒரு இருபத்தஞ்சி வருஷம் இருக்குது. திருப்பூரில் இருக்குதுங்க, சொந்தக்காரங்க தோட்டத்தில். பிச்செடுக்கு காப்பு, இன்னும் மேலே இருக்கிறதெல்லாம் அடிக்க முடியல. மரம் நல்லா இந்த கணம் இருக்குது, நாற்பது அடி உயரம் இருக்குங்க. இப்படி காய்ச்சிருக்குது. அதனால வந்துங்க எதுவுமே வருமுன் காக்கோன்னு ஔவையார் சொன்ன மாதிரி ஒரே வரியில் சொல்லிட்டாங்கல்ல, நோய்க்கு இடங்குடையல் அப்படின்னு. அப்போ நோயெல்லாம் வரவே கூடாதுன்னா நெல்லிக்காயெல்லாம் நம்ம பயன்படுத்தணும். அதனால தான் நான் அதிகமான் கொண்டு போய் நெல்லிக்காயை வந்து ஔவையாருக்கு கொடுத்தாரு. அந்த ஒரு நெல்லிக்காய் மட்டும் இல்லைங்க, அப்படி மருத்துவமானது நெல்லிக்காயினா மருத்துவ குணம் தான். எல்லா நெல்லிக்காயுமே அந்த மாதிரி மருத்துவ குணம் கொண்டதுதாங்க, பார்த்துக்குங்க. இது வந்து இந்த நெல்லிக்காயே வந்து அருங்கோண வடிவத்தில் தான் இருக்குது, அரைநெல்லிக்காய் மாதிரி தான் இருக்குங்க. அதனால தான் அதுக்கு பேர் அரைநெல்லி, அருங்கோணம் இருக்கிறதுனால. இதுவும் அப்படித்தான் அரைநெல்லிக்காய் மாதிரி இருக்கிற ஒரு நாட்டு நெல்லிக்காய், அருமையான சுவை. இந்த வருஷம் வந்து இந்த பச்சை நெல்லிக்காய் வெரைட்டியில் இது போட போகிறோம். சிகப்பு நெல்லிக்காய் வெரைட்டி வந்து சிறுபுள்ளிபுத்தூரில் பொன்கண்ணங்கிட்ட சொல்லியிருக்குது. இன்னொரு பதினஞ்சு நாள் எல்லாம் பழமாயிரும்னாங்க, அப்போ எடுத்து அனுப்புவாங்க. அதனால தான் இன்னொன்று சொல்லுவார் எங்கள் அப்பார், முதியோர் சொல்லும் மு முதலில் கனியும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும்னு. ம் இந்த நல்லா முதிர்ச்சியான காய்கள் தான் விதைக்காகு. அதனால நல்லா இதெல்லாம் பழுத்து கீழே விழுந்த காய்ங்க. அதனால தான் அடிவட்டம் மாதிரி மஞ்சள் கலரு இப்படி எல்லாம் இருக்குது. இதில் வந்து நல்ல காயை மட்டும் எடுத்து அந்த துருவி தேனில் போட்டு மற்றதெல்லாம் ஒதுக்கி விட்ருவா. இந்த நெல்லிக்காய் வந்து தேன் ஊரெல்லாம் கிடைக்குங்க. ஏன்னா நெல்லிக்காய் அப்படியே வர வரன்னு வச்சாலும் சாப்பிட முடியாது. இது பொடியாகவும் இருக்குது, பாதி பொடி பண்ணிடுவா. இந்த நெல்லிக்காய் பொடியாகவும் கிடைக்கும். வாங்கி சாப்பிட்டீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுங்க. இந்த நெல்லிக்காயெல்லாம் கிட்ட வீடியோ எடுத்து காமிச்சிருங்க பால். இதுக்கு மேலே இது பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. நெல்லிக்காயில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது போகுது வருதுன்னு கூகுளில் பண்ணி பார்த்தீங்கன்னாவே எல்லாத்துக்கும் தெரியும். எல்லாத்துக்கும் எல்லாமே தெரியுங்க. இன்னைக்கு தெரியாமல் இல்லை, ஆண்ட்ராய்டு ஃபோன் வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையுமே தெரிஞ்சிட்டும் இல்லைங்க. அதுக்கு முன்னாடி பைல்ஸ் வந்தால் துத்தியால் சாப்பிடணும்னு கூட தெரியாது. ஏன்னா அதெல்லாம் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கல. இன்றைக்கி கூகுள் ஆண்டவரை கும்பிட்டுக்கோணும். அதாவது வந்து ஈசன் எல்லா வடிவிலையும் இருக்கிற மாதிரி இன்றைக்கி செல்ஃபோன் வடிவத்தில் இருக்கிறேன். அதிலிருந்து தகவல் எடுத்துக்கலாம். இந்த பொடியும் கிடைக்கி, இந்த தேன் ஊறலும் கிடைக்கி, இந்த வர்ற ஆடி மாதம் இந்த செடிகளும் கிடைக்கி. கீழே வர்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு மேற்கொண்ட தகவல்களை வாங்கிக்கலாம். இன்னும் மேலும் தகவல் இருந்தால் சொல்லுங்கள் அப்படிங்கிறார் வீடியோகிராஃபரு. பின்னாடி எட்டு பேர் உட்காந்து துருவிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா போன வருஷமெல்லாம் அந்த நெல்லிக்காய் நிறைய பேர்த்துக்கு கொடுக்க முடியல, தீர்ந்து போச்சுங்க. இந்த அளவுக்கு இந்த வருஷமும் எல்லாத்துக்கும் கொடுக்க முடியாது. ஏன்னா இது எந்த துருவி எடுத்து காய வச்சு ஆ பேசாதீங்க. ம் மேலும் தகவல்னு இது கொட்டி கிடக்குதுங்க. தகவலை தெரிஞ்சு என்ன பண்ண போகிறேன், நெல்லிக்காய் சாப்பிட்டா தான் அந்த பிரச்சனை தீருமுங்க. அதனால் நீங்களும் நாட்டு நெல்லிக்காய் இருந்ததுன்னா இந்த மாதிரி பண்ணுங்க. நாட்டு நெல்லிக்காய் மரத்தை வாங்கி கொண்டு போய் நடும்போது நிறைய பேர்த்துக்கு கேள்வி இருந்திருக்கு, இதெல்லாம் விற்குமா விற்காது அப்படின்னு. ஹைப்ரிட் நெல்லிக்காய் எல்லாம் ஃப்யூச்சரில் விற்காதுங்க. அதை சாப்பிட்டு சாப்பிட்டு நம்மளுக்கு ஒரு பலன் கிடைக்கல. ஹைப்ரிட்டில் எதை சாப்பிட்டு பூசணிக்காயில் தொடங்கி அத்திப்பழம் நெல்லிக்காய் வரைக்கும் எதை சாப்பிட்டும் எந்த பிரச்சனையும் தீரல. ஹைப்ரிட் வந்து தீர்க்காதுங்க. ஹைப்ரிட்டே கொஞ்ச நாள் இருக்காதுங்க. அது ஒரு கொய்யாப்பழ வீடியோ போடுவா, அதிலிருந்து நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அதனால் இனி ஃப்யூச்சரில் வந்து நாடு தான் இருக்குது. நாடு வந்து எப்பவுமே நேச்சர் செலெக்ஷன் பண்ணிகிட்டே இருக்குமில்லைங்க. அப்படி வந்தது தான் நம்ம இருபது கோடி பேரத்தில் தப்பி பொழைச்சி அப்பா வயிற்றுலேருந்து அம்மா வயிற்றுக்குள்ளே போய் வந்தது ஒரு ஆள் நம்ம தான். யாரை காப்பாற்ற முடிஞ்சுது? அதனால் அவனவன் அவனவன் காப்பாற்றிட்டே போகுது. இதில் அதை தான் சொல்லணுங்க. ஒன்றா சித்தர்கள் எழுதின பாடல்கள், அதுக்குள்ளே இருக்கிற விளக்கங்களை எல்லாம் வரக்கூடிய வீடியோக்களில் பார்ப்போம். அவங்க என்னென்னு சொல்லிக்கிறாங்க. நெல்லிக்காய் சொல்லி ஔவையார் சொல்லிட்டு போயிட்டாங்க. எல்லாம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடியே நெல்லிக்காய் சாப்பிடுங்க அப்படிங்கிறதுக்கு தான் வந்து அந்த அதிகமான ஔவையாருக்கு நெல்லிக்காய் கொடுத்த கதை வரலாறுகள் எல்லாம் நம்ம பார்த்தது. அந்த வரலாறு படித்து வச்சுருந்தா மட்டும் பத்தாது, அந்த பொருளை பயன்படுத்தணும். அப்போ தான் நான் இங்கே மாற்றம் நடக்கும். நான் வந்து தினசரி யூஸ் பண்ணிகிட்டே இருப்பேன். முக்கியமாக இது என்ன பண்ணுதுன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது, சர்க்கரை நோயை முழுமையாக கட்டுக்குள்ளே கொண்டு வந்துருமுங்க நெல்லிக்காய். அந்த மாதிரி ஒரு ஆற்றலான மூலிகை நெல்லிக்கனி. இதுக்கு மேலே இது சொல்கிறதுனா சொல்லிகிட்டே போகலாம். அது வீடியோ வந்து அறுத்துடுற மாதிரி ஆயிரும் இல்லைங்க. அதனால் ஒன்றுமே இல்லை, பேசி பேசி இங்கே ஒன்றுமே நடக்கலை. சொல் செயல் செயல் தான் மாற்றத்துக்கு உண்டான தொடக்கம். நெல்லிக்காய் சாப்பிடுங்க. ஏன்னா இன்றைக்கி எல்லாமே நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப கம்மியாகி போச்சுல்ல. இந்த துருவி காய வச்சிருக்கிறதையும் காட்டுறான், நாங்கள் அதையும் பார்க்கலாம். இந்த நெல்லிக்காயை துருவி போட்டிருக்குதுங்க. இது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நல்லா மொறு மொறுன்னு காயணும். இது இன்னைக்கு துருவுனதுங்க. இப்போ காலையிலேருந்து துருவுனது. இது துருவுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இது வந்து நேற்று போட்டது.
இது பாதி காஞ்சிடுதுங்க. இன்றைக்கி ஒரு ரெண்டு நாள் இன்னும் விடணும். ஏன்னா இதில் இந்த பெரிய பெரிய திட்டு திட்டானதும் இருக்குதுல்ல, அந்த பெரிய பீஸ் எல்லாம் கொஞ்சம் காயாதுங்க. இப்படி துருவி அது வாங்க தேனில் போன டைம் எடுத்துகிட்டு வந்து ஊற வச்சதை காமிக்கிறேன். இதெல்லாம் தேனில் ஊற வச்சது அந்த மாதிரி துருவி தேனில் இதெல்லாம் ஊற வச்சு ஒரு ஒரு மாதம் ஆச்சுங்க. ஒரு மூணு மாதம் ஆனால் தான் நல்லா ஊறு. தேன் ஒரு சைடாக வந்து நிற்கிது. இது வந்து வச்சுட்டா வருஷ கணக்கில் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. இது நானே பண்ண ஐடியா. அந்த முழு நெல்லிக்காய் எடுத்து தேன்லெல்லாம் போட்டால் கெட்டு போகுது, அது சக்கரை பாகில் ஊற போட்டுடுறாங்க. இதை வந்து நம்ம இந்த மாதிரி துருவி காய வச்சு தேனில் ஊற வச்சிட்டோம்னா எவ்வளோ நாள் ஆனாலும் கெட்டு போகாது. இது நல்லா ஊற ஊற நல்லா ஜாமாட்டா பதமாக ஆயிக்குங்க, லேகி மாட்டம் ஆயிக்கி. இந்த அப்புறம் நெல்லிக்காய் பொடியும் கிடைக்குங்க. இது துருவி அரைச்சி வச்சுருக்கிறோம் நெல்லிக்காய் பொடியாகவும். இந்த பொடி வந்து சர்க்கரை வந்து ரத்த சர்க்கரை அளவை வந்து நல்லா கட்டுப்படுத்துங்க. இந்த நெல்லிக்காய் தேனூரல், நெல்லிக்காய் பொடி ரெண்டு இதில் இப்போ கொடுத்துட்ருக்குறோம். வேணுங்கிறவங்க கீழே வர்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.